அதாவது நாங்கள் போன பர்பஸ் வந்து இந்திய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்களை சந்தித்து தமிழகத்தில் அண்மையில் பதினெட்டாம் தேதி சட்டமன்றத்தில் நடந்த நடந்த ஜனநாயக படுகொலையை பற்றி எடுத்துச் சொல்வதற்காக சென்றோம். விளக்கமாக விரிவாக அவைகளெல்லாம் ஒரு புகார் மனுவாகவே எழுதி தந்திருக்கிறோம். அந்த மனுவினை ஒருவரி விடாமல் ஜனாதிபதி அவர்கள் படித்து பார்த்து அதற்கு பிறகு எங்களிடத்தில் சில விளக்கங்களை கேட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடத்தில் உறுதி தந்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து இன்று காலையில் ஒரு மரியாதை சந்திப்பாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்களையும் துணைத் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களையும் சந்தித்து அவரிடத்தில் தமிழக தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை பற்றி விரிவாக பேசினோம். சட்டமன்றத்தில் நடந்த அந்த கொடுமைகளையும் அவரிடத்தில் நாங்கள் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, குறிப்பாக அவருடைய உடல்நலம் குறித்து நான் கேட்டறிந்தேன். அதேபோல் அவரும் தலைவர் கலைஞர் அவருடைய உடல்நலம் குறித்து அதிக அக்கறை எடுத்துக்கொண்ட வகையில் அவரும் கேட்டார்கள். நான் உடல்நலத்தை பற்றி விளக்கமாக த அவரிடத்தில் எடுத்து சொன்னேன். இதுதான் டெல்லிக்கு நாங்கள் சென்று வந்தது செய்தியாகும்.
திமுக ஆட்சி மீண்டும் மலரும் சொல்லியிருக்கீங்க. எந்த அடிப்படையில எந்த நம்பிக்கையில
விளக்கமாக சொல்லட்டுமா? இன்று முன்னாள் முதலமைச்சர் நான்காண்டு கால சிறை தண்டனை பெற்று குற்றவாளி என்று உச்சநீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளி அம்மையார் ஜெயலலிதாவுடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை ஒட்டி தமிழக அரசின் சார்பில் அறுபத்தொன்பது லட்சம் மரக்கன்றுகள் நடப்படும் என்று ஒரு பெரிய விழா நடந்திருக்கிறது. அந்த விழாவை முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். நான் தனிப்பட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி குறை சொல்வதாக யாரும் கருதக்கூடாது. அது அரசியல் நாகரிகம் அல்ல, நாங்கள் அப்படி சொல்லவும் மாட்டோம். ஆனால் குற்றவாளி என்று உச்சநீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பெயரில் இந்த திட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால், அந்த திட்டத்தை தொடங்கி வைக்க முதலமைச்சர் சென்றிருக்கிறார் என்று சொன்னால், இதை விட வெட்கக்கேடு வேதனை எதுவும் இருக்க முடியாது. அது மட்டுமல்ல, ஒரு நியாயமான நேர்மையான ஒரு அதிகாரி என்று பெயர் பெற்றவர் இன்றைக்கு சிஎஸ் ஆக, சீஃப் செக்ரட்டரியாக, தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள். இதுவரையில் நாங்கள் அப்படித்தான் கருதி கொண்டிருக்கிறோம், எல்லோரும் அப்படித்தான் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அந்த அம்மையார், அதாவது தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள் இந்த விழா நடைபெறுவது குறித்து அரசு வரி பணத்தில், மக்கள் தரக்கூடிய வரி பணத்தை எடுத்து செலவு செய்து பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுத்திருப்பது எந்த வகையில் நியாயம் என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, ஒரு நேர்மையான அதிகாரி, மற்ற ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு, அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டியவர் தலைமைச் செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர். ஆக அப்படிப்பட்ட தலைமைச் செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள், தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய அவர் இன்றைக்கு இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொன்னால் உள்ளபடியே வெட்கப்பட வேண்டிய ஒன்று. அது மட்டுமல்ல, கவர்னர் அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்து வைத்த நேரத்தில் முதலமைச்சராக, அமைச்சர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் சட்டத்தின் அடிப்படையிலே விதிகளை நாங்கள் மீற மாட்டோம், அரசியல் சட்ட அடிப்படையிலே தான் நாங்கள் ஒழுங்காக நடப்போம், ஆக அந்த அளவிற்கு உறுதிமொழி எடுத்துக்கொண்டுதான் பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறார்கள். ஆக அப்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு குற்றவாளி, கொலை, அதுக்கு ஒரு தண்டனை பெற்றிருக்கக்கூடிய, உச்சநீதிமன்றத்தால் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியினுடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய பிறந்த நாளுக்காக ஒரு அரசு விழாவை நடத்தி அந்த அரசு விழாவில் அவர்கள் எல்லாம் பங்கேற்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கெல்லாம் தமிழகத்தினுடைய பொறுப்பு ஆளுநராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர் இதற்கு பொறுப்பாக எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். இன்னொன்று, எப்பொழுதுமே தலைவர்களுடைய பிறந்த நாள் வருகிறது என்று சொன்னால் சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளுக்கு இனிப்புகள் வழங்குவது வழக்கம், அதுதான் பார்த்திருக்கிறோம். ஆனால் சிறை கைதியாக தண்டனை பெற்றிருக்கக்கூடிய ஒருவருடைய பிறந்த நாளுக்கு இன்றைக்கு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதுதான் வேடிக்கையிலே வேடிக்கை. தமிழக அரசியல் இன்றைக்கு, தமிழகத்தினுடைய அரசு நிலை இன்றைக்கு இப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் மிகுந்த வேதனையோடு வருத்தத்தோடு குறிப்பிட விரும்புகிறேன்.
சார், இதுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை திமுக எடுக்குமா சார்? அதாவது ஒரு
பொறுத்திருந்து பாருங்கள். ஏற்கனவே ஜெயலலிதாவுடைய மரணம் மர்மத்தில் இருக்கிறது. கொலை குற்றவாளியாக சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய ஜெயலலிதாவை பிறந்த நாள் அரசு விழாவாக நடத்தப்படுகிறது. இதற்கெல்லாம் விரைவில் முடிவு வரும். முடிவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாக்கும்.